என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
ஐயோ போலீஸ், ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு. நேரத்துல எங்க போயிட்டு வர?
சார் கிரிக்கெட் கோச்சிங் போயிட்டு வரேன்.
ஹெல்மெட் எங்க?
சார் நான் பவுலர் சார்.
யாருடா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
டீ வாங்கி தரவே காசு இல்ல, நீங்க நகை கடை கூட்டு வந்திருக்கீங்க.
எல்லாம் ஒரு காரணமா தான். உனக்கு இப்ப டீ வேணுமா வேணாமா?
என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி
உங்களை பார்த்தா தெரியுதுண்ணே.
திருக்குறள் எழுதுனது யாரு? ஏபிசிடிக்கு மொத்தம் எத்தனை எழுத்து? சரி, அஞ்சுல மூணு வச்சுன்னு எவ்வளவு தெரியாதுல?
A lo que yo vine fue a esto.
வாட்டு நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு.
பட்ட பகல்ல வாய பால் பொழுதி வந்தினா பந்து உள்ள போவோம், வேற எங்க போவோம்?
உன்னை இன்னைக்கு பேசு பேசா வெட்டே மீனை வாசுற மாதிரி வருஷமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டாடா.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான். உங்களை அனுப்பிச்சு வேற விட்டுருக்கானாவே.
ஏய், நான் தான் திருடன்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஒழுங்கா வீட்டுல இருக்க நகை பணம் எடுத்து வச்சிருங்க. ஏய், ஏன் சார்?
சீக்கிரம் மூஞ்சி தொடச்சிட்டு கிளம்பிட வேண்டியது. இப்ப யாரா டவுன்ல தொடச்சு முடிக்கிறதுக்குள்ள டபுள் புட்டாடா குட்டிங்க.
மூத்த மொழி என் தாய்மொழி தமிழ். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்கே.
அவன் கத்தி வீசின வேகத்துல உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
பின்றால
One hour later.
ஒருத்தன் அந்த மாரியாத்தா முன்னாடி தலையை சீவினாங்க.
ஏ சோழமுத்தா போச்சா?
அடங்கொம்மால.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எனக்கு வேற எந்த பொண்ணும் வேணாம்.
பின்ன
இந்த பொண்ணு தான் வேணும்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி மிக்ஸ் பண்ணிருந்தா டைல்யூஷன் கரெக்டா இருந்திருக்கும். செவன்டி தேர்ட்டி போய் மிக்ஸ் பண்ணிட்டியே, ச்சே, அதான் கிக்கே இல்ல.
என் கழுத்து வரையில் ஆசை வந்து.
வணக்கத்திற்குரிய வசந்தா மேடம் நினைச்சா அது ராவாடிக்கிற ரங்கீலாவா இருக்கே.
அப்புறம் என்ன சவு, இன்னைக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா?
ம்.
எனக்கும் உன்னை பார்த்தா சொல்லணும்னு தான் ஆசையா இருக்கு. இல்லையே, என்ன பண்றது?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பரவாயில்ல, என்ன மாதிரி நீயும் போய் சொல்லு.
பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்படி நீங்க தடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்சில மட்டும் இல்லைங்க.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம். சொல்லிரவா?
எல்லாருக்கும் தண்ணியில கண்டோம், பாட்டிக்கு
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
விமானம் மேலே எழும்பிய பின்னர் அடிப்பகுதியில் உள்ளே செல்ல வேண்டிய சக்கரம் சரியாக இயங்காததால் விமானம் நடுவானில் வட்டமடித்துக் கொண்டிருந்தது.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும். அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
பானி பானி பானி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பாரு,
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா. கடல் கண்ணியே கரையில வந்து தெரியுற மாதிரியே இருக்கு.
这谁的车？连个号码也没有留，这谁的车？不是，把车放这儿，人家怎么出去啊？
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
我的我的我的我的，不好意思不好意思，我办点急事。
这你的车啊？
对，马上就走。
你有点公共道德没有？啊，你这啥素质啊？
马上就走。
有急事呢。
கும்மிருவே கும்மி அம்பிட்டு பேரும் சொல்லிவிட்டேன். ஆமா,
服了我都。
你说你车停那儿，人家车怎么出去？
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆட்டி விட்டால் ஆடும், அந்தரத்தில் தொங்கும், அது என்னது? தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஒண்ணும் தெரியாத பாப்பா படக்குன்னு போட்டாலாம் தாப்பா.
ஏண்டா இதுல இந்த கம்பெனில உங்களுக்கு என்னடா குறை வச்சேன்? ஏண்டா ஒரு ஜட்டி வாங்க தர வக்கலையாடா எனக்கு?
என்னமோ தெரியலண்ணே, இப்பெல்லாம் வர வரன்னு ரொம்ப கத்துறீங்கண்ணே.
ஆனா அது சொரியும் போது ஓட்டி ஆயிடுச்சுங்க.
அது என்ன பெரிய ஒரு புலி நகமா உனக்கு? அது எப்படி இப்படி சொருவியா? பெரிய வாழ்வுரை இவரு இப்படி சொரிஞ்சு இப்படி தப்பி.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க போல இருக்கே. சொந்த வீட்டுல சந்திரன் வந்து குடியேறினா உங்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ்.
ஹலோ ஹலோ, ஆம்புலன்ஸா?
ஆமா மேடம், சொல்லுங்க, யாருக்கு என்னாச்சு?
இல்ல, சூடா காஃபி கொட்டிருச்சு.
மேடம், காஃபி கொட்டினதுக்கெல்லாம் ஆம்புலன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி madam.
The same Harry Potter also deal the same problem.
நான் சூடா காஃபி குடிச்சிட்டு இருந்தேன், அது என் மேல கொட்டிருச்சு. அதை என் பார்த்துட்டு என் ஹஸ்பண்ட் நக்கலா சிரிச்சிட்டாரு.
புரிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல உங்க வீட்டுல ஆம்புலன்ஸ் இருக்கும்.
முதல்ல பொம்பளையா ரெடி.
நீ பிறந்தாய் அன்பே.
என்ன தம்பி, என்னாச்சு?
டேய், அவன் செத்துட்டான்டா.
நம்ம தாமரை கர்ப்பமா இருக்கல்ல.
போச்சு.
என்ன? ஐயோ, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டா அண்ணாச்சி. கர்ப் கர்ப் இல்ல, பாம் கர்ப்பம். உங்களுக்கு பாம் வராதா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
திண்டுக்கல் ரீட்டா தானே?
எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசுங்க.
உன்னைய மாதிரியே ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்காங்கடி, சூப்பரா இருக்கு. உன்னையோட எனக்கு அந்த சிலை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
நீ உருட்டுமா
பாத்துக்க.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஏ Sri, lock the phone.
A mummy, lock the door.
சோலி முடிஞ்சு.
பாம்பு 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 பாம்பு
எவிடா எவிடா எவிட
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு நாளுக்குள் எத்தனை கனவு.
ஆ, அது மத்தவங்களுக்கு, நமக்கு ஒரு நாளைக்குள் எவ்வளவு செலவு?
ஏன் லேட்டு வகுப்புக்கு அப்படின்னு. எங்க அப்பா அம்மா அம்மாவுக்கு ஒரே சண்டை அப்படின்னு. உங்க அப்பா அம்மாவுக்கு சண்டை, நீ ஏன்டா வரல அப்படின்னு. ஒரு ஷூ வந்து எங்க அம்மா கையில இருந்துச்சு, ஒரு ஷூ எங்க அப்பா கையில இருந்துச்சு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.